ஒரு அடர்ந்த வனப்பகுதியில் நரி ஒன்று வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. அப்போது அந்த வழியாக செல்லும் ஒரு ஆமையை பார்த்து கேலியும் கிண்டல் செய்து சிரித்தது. ஆமையை பார்த்து, உன்னால் தான் எங்கேயும் வேகமாகவே செல்ல முடியாதே என்று தலைகனத்துடன் கேளிக்கையாக கேட்டது. நாம் இருவருக்குள் ஒரு போட்டி வைத்துக் கொள்ளலாம் என்று அந்த நரி ஆமையிடம் சொன்னது. ஆமை அந்த போட்டியை ஏற்று தனது இலக்கை நோக்கி பொறுமையாக நடக்க ஆரம்பித்தது. இதற்கிடையில் காட்டிற்குள் மழை பெய்ய ஆரம்பித்தது. அதனால் ஏற்பட்ட சேற்றில் மாட்டிக்கொண்டு நரியானது தவித்தது. மேலும் ஆமையானது பொறுமையாக தனது இலக்கை அடைந்தது. அந்த ஆமை நரியை பார்த்து, விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் வெற்றியை நாம் அடைந்தே தீர்வோம் என்று உணர்த்தியது. அந்த நரியானது, நான் தலைகனத்துடன் நடந்ததால் எனக்கு தோல்வியானது ஏற்பட்டது என்று வருந்தியது. இதுபோல நமது வாழ்விலும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் நமக்கு வெற்றி என்பது உறுதி. ஆனால் தலைகனத்துடன் நடந்தால் நாம் வீழ்ச்சியை நோக்கி பயணிப்பது என்பது யாராலும் தடுக்க முடியாத ஒன்றாகிவிடும்.